வெளியில இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்கிறீங்க. சாதி ரீதியாக செயல்படுறாரு, பிறப்பு வெறுப்பு, என்னுடைய வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் ஃபோட்டோகிராஃப் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கிறார், என் குழந்தைங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்குறாங்க அவங்க கட்சிக்காரங்க. அப்போ பொது வெளியில வந்து சொல்ல சொல்லுங்க, மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம். ஏன்னா அவர் கட்சிக்காரங்க இல்லைன்னு சொல்றாரு. சரி, ஒரு அரசியல் கட்சி தலைவர், முதிர்ச்சி உள்ள அரசியல் கட்சி தலைவர், ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அந்த பெண்ணுடைய ஃபோட்டோவை மார்ஃபிங் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் நீங்கள் போய் இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ இருக்குது. என் குழந்தைங்களை ஆபாசமாக சித்தரித்த ஃபோட்டோ இருக்குது, 3 பசங்களை. இன்றைக்கும் நீங்கள், அதனால தான் நெக்ஸ்ட் தளத்துலேருந்து வெளியில் வந்தேன். ஒரு கட்சி தலைவர் அந்த முதிர்ச்சியோட கண்டிக்க வேண்டியது தானே. எந்த பொண்ணை பற்றி பேசினாலும், எந்த பெண்ணை பற்றி அவதூறு பரப்புனாலும் தப்புன்னு சொல்ல வேண்டியது தானே. எங்களை பற்றி எழுதுனாங்க, உங்களை பற்றி எழுதுனா பொறுத்து போங்க. இது என்ன மாதிரி ஒரு மனநிலை உள்ள ஒரு ஆள் அவர்? ஒரு காவல் கண்காணிப்பாளர், இத்தனை லட்சம் பேர் மக்கள் உள்ள ஒரு மாவட்டத்துக்கான காவல் கண்காணிப்பாளர் அவங்களோட ஃபோட்டோவை இன்னமும் டெலீட் பண்ணலை. சரி, என் கட்சிக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு. கைது செய்யப்பட்ட நபர்கள் அவருடைய அலுவலகத்தின் தலைமையிடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பெயில் போட்டது யாரு? அவங்க கட்சியை சேர்ந்த வக்கீல்கள் தான் பெயில் போட்டாங்க. சாட்டை அப்படின்னு ஒரு சேனல் நடத்துறாரு, சாட்டை துரைமுருகன். இவங்க எல்லாத்தையும் நேர்காணல் நடத்துறாரு. எனக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்றாரு. அவங்க வாழ்றதே அவருடைய கட்சி அலுவலகத்துல தான். எப்படி சம்பந்தம் இல்லாமல் இருக்கும்? வெளிநாட்டில் வாழ்ற அவர் சொல்ற ஃபேக் ஐடி, அதை கூட அவரால் ஒழுங்காக சொல்ல முடியல. ஃபேக் ஐடிஸ் கிரியேட் பண்ணி யாருடைய தூண்டுதல்ல இந்த ஃபேக் ஐடி? ஒரு வெளிநாட்டில் வாழ்கிற ஒரு மனிதர் சம்பந்தம் இல்லாமல் திருச்சிராப்பள்ளியில் கனடாவில் இருக்கிற ஒரு மனிதர், சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு மனிதர், அவருக்கும் திருச்சிராப்பள்ளி எஸ்பி வருண்குமாருக்கும் என்ன பிரச்சனை? யாரோ தூண்டுதல்ல அங்கேருந்து எழுதுறாங்க. அது பின்னாடி யார் இருக்கா? யாருக்கு என் மேலே அந்த கோவம்? யாருக்கு என் மேலே அந்த மோட்டிவ்? அதனால தான் நான் இவரை பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்கிறேன். இவருடைய தூண்டுதலின் பேரில் தான் நடக்குன்னு. அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி திருச்சி மாநகர காவல்துறையிடம் கொடுத்துருக்குறோம். இதன் மூலமாக என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, மைக்கை பிடிச்சா எதை வேணாலும் பேசக்கூடாது. ஒரு நாகரிகம் இருக்கணும். ஒரு பெண் அதிகாரி ஒரு பெண்ணை பற்றியே இப்படி அவதூறு பரப்பலான், இவங்க கட்சிக்காரங்க மேலே மட்டும் பெண்கள் அவதூறாக பேசின மாதிரி எத்தனை வழக்குகள் தமிழ்நாட்டில் பதிவாயிருக்குன்னு கணக்கெடுத்து பாருங்க. ஸோ இவங்க இதையே ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்காங்க. எவ்வளவோ கட்சிகள் இருக்குது. நான் ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக, திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக, இப்போ திருச்சியில் பல பதவிகள் இருந்திருக்கேன். பல கட்சி தலைவர்களோட பேசியிருக்கேன். முக்கியமான பந்தோபஸ்துக்கு எல்லாத்துக்கும் போயிருக்கேன். திருவண்ணாமலை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, எவ்வளவோ கட்சி நபர்கள்கிட்ட பேசியிருக்கேன். என்னுடைய தன்மையை பற்றி விசாரிச்சு பாருங்க. இவர்கிட்ட மட்டும் எனக்கு என்ன பிரச்சனை? தனிப்பட்ட பகையா? ஒன்றுமே கிடையாது. இவரும் இவர் கட்சி ஆட்களும் பண்ணது தப்பு.
யாரோ ஒருத்தர் போட்டுட்டாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு கட்சி தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். பெண்களுக்கு அகேன்ஸ்டாக அப்படி பதிவிட்டது தப்பு, அவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். நான் எடுத்த நடவடிக்கைக்கு என் மனைவியும் என் பிள்ளைகளும் என்ன செய்தார்கள்? என் பெற்றோர்கள் என்ன செய்தார்கள்? அவங்களுக்கு தாய்மொழி தமிழா? அவங்க எந்த ஊர்லேருந்து வந்தாங்க? சட்டையை கழட்டி வச்சுட்டு வர சொல்லுங்க. ஓய்வு பெற்ற பிறகு பார்த்துக்கிறேங்கிறாரு. என்ன பண்ணிடுவாரு? ஓய்வு பெற்ற பிறகு 30 வருஷத்துல ரிட்டையர் ஆயிருவீங்கல்ல, இது பகிரங்கமாக பத்திரிகை முன்னாடி அவர் கேட்குறாரு, மிரட்டுறாரு தானே. அதனால தான் நீதிமன்றத்தில் அனைத்தையும் பதிவு செய்துள்ளேன். இன்னும் கூடுதலாக நிறைய அவதூறு பரப்பியிருக்கிறாரு. ஜாதி ரீதியாக எனக்கு எங்கேயுமே இந்த பேர் இருந்ததில்லை. நான் பல மாவட்டங்களில் பல பொறுப்புகளில் இருந்திருக்கிறேன். சாதி ரீதியாக குறிப்பிட்ட சாதியின் பெயரை சொல்லி நான் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறேன், எனக்கு கீழே ஒரு 1700 காவலர்கள் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி இத்தனை பதவிகள் இருந்திருக்கேன், எங்கேயுமே இப்படி ஒரு பொய் அவதூறு பரப்பப்படவில்லை யாருனாலையும். பல கட்சி தலைவர்கள் இந்த பிரச்சனை நடக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க. இப்படிப்பட்ட ஆளே இல்லை நீங்கள் அப்படின்னு பல கட்சியிலேருந்து சொல்லியிருக்காங்க. இவருக்கு மட்டும் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுத்த ஒரே காரணத்திற்காக காழ்ப்புணர்ச்சினால என்னைய பழி வாங்கணும்னு இந்த மாதிரி பண்றார். நான் இதை விட போவதே இல்லை, சட்ட ரீதியாக சந்திப்பேன். இவர் தனிப்பட்ட முறையில் கொடுக்குற மன்னிப்பை நான் ஏற்றுக்கலை. பொது வெளியில் மன்னிப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்தால் நீதிமன்றத்தில் அதை தெரிவிக்கட்டும்.
வழக்கு இருக்கிறனால அப்புறம் பேசிக்கலாம்.
வழக்கு நிலுவையில் இருக்கு
பொதுவெளியில கேட்டாருன்னா மன்னிப்பு கேட்டாருன்னா
இல்லை இல்லை, அதை பற்றி பேச
அல்ல, அது வியூகத்தில் சொல்ல முடியாதுல்ல, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குல்ல,
நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருக்குது, அதனால இப்போ அதை பற்றி வேண்டாம். ஏன்னா
சார், தில்லை நகர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் எவ்வளோ பேர் சார் நாம் தமிழர்ல கைது செய்யணும்?
அது திருச்சி மாநகர காவல்துறையை தான் கேட்கணும். நம்ம எதுவும் வழக்கு பதிவு செய்யலை.
இந்த ஃபேக் ஐடி 3க்கு மேலே இது மாதிரி ஃபேக் ஐடி கொடுத்துருக்காங்க.
நான் முதல் தடவை கொடுக்கும்போது 36 ஐடி மேலே கொடுத்தேன், அடுத்தது 18 ஐடி மேலே கொடுத்தேன். 3 FIR பதிவு செஞ்சாங்க. பட்டு நான் புகார் கொடுத்ததோடு விட்டுட்டேன். அது மாநகர காவல் ஆணையாளர் அவர்கள் மிகவும் சரிவர நடவடிக்கை எடுக்கிறதுனால அவங்க பார்த்துக்கிட்டும் புகார் கொடுத்ததோடு நான் ஒதுங்கிட்டேன். அதில் என் வேலையை பார்த்துட்ருக்கேன். நான் இன்று உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எங்களுக்கு டிஐஜி ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. குடும்பமாக கொண்டாட வேண்டிய நாளில் அவசியமே இல்லாமல் நீதிமன்றத்தில் வந்து நின்று இந்த வழக்கை தொடுத்து நடத்தணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த அவதூறு பரப்புற கலாச்சாரத்துக்கு முற்றுக்கட்டை வைக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக நீதிமன்றத்தை நாடி உள்ளேன். உறுதியாக இறுதி வரை இதை எடுத்து.
நீங்க இப்ப தொழிலதிபர் விட்டு மன்னிப்பு கேட்டதா அவர் சொல்லியிருக்காரு.
<laughs> அவரு அவ்வளவு பெரிய சீன்லாம் இல்லையே, அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா அவரு.
நீங்க மைக் முன்னாடி இப்படி
நான் போய் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு தம்பி அவர் ஏதோ காமெடி பண்ணிட்டு அலைகிறாருன்னு. தம்பி என் பரம்பரையிலே கிடையாது தம்பி. நீ என்ன பெரிய, நீ யார் முதல்ல நான் உனக்கு மன்னிப்பு கேட்கிறேன்? நீ யார் முதல்ல, நீ யாருன்னு முதல்ல சொல்ற எனக்கு. நீ யார், நீ உன்ட்ட மன்னிப்பு கேட்க? நான் தவறு செஞ்சது நீ, நான் மன்னிப்பு கேட்க சரி நம்ம தொழிலதிபர் கூட்டி வா, கூட்டி வா. நீ பொது வெளிக்கு வந்துட்டில்லவா, கூட்டி வா, கூட்டி வா, நீ கொண்டு வா அவனை. யார் அந்த தொழிலதிபர்? நீ கெஞ்சின பத்திரிகையாளர்களை விட்டு, உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு, நீ சொல்ற ஆளை விட்டு என்கிட்ட கெஞ்சின. நான் எதுக்கு அவரை சந்திக்கணும்னு நான் எந்திரிச்சு போனேன். நான் ரிக்வஸ்ட் பண்ண உனக்கு மேல அதிகாரிகள்கிட்ட, அதெல்லாம் எனக்கு சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும்னு. நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் கட்டிக்கிற நீ.
நீங்க மைக் முன்னாடி ஏறி
கருப்பு கண்ணாடி போட்ட ஒரு வாகனத்துல வந்து நீங்க மன்னிப்பு கேட்கறதா ஒரு தெருவு
அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு மன்னிப்பு? நீ முதல்ல யாருன்னு சொல்லு. உன்கிட்ட எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்? உன்னை பயந்துக்கிட்டா, உன்னை பயந்துக்கிட்டு நான் மன்னிப்பு கேட்கணுமா? நீ தான் கெஞ்சின. உன் நீ நேருக்கு நேரம் நின்று என்னோட பேசுவியா? நீ கெஞ்சினியா இல்லை? நான் உன் நாகரிகங்கிறது சில அதிகாரிகள் பேரை சொல்ல விரும்பல, பத்திரிக்கை பேரை சொல்ல விரும்பல. எல்லாரையும் அனுப்பி எனக்கு முடிச்சு விடுங்க, அண்ணனுக்கு எனக்கும் தகராறு வேணாம், பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ. நான் எதுக்கு அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவன் நான்.
இல்ல, அவங்க குடும்பத்துக்கெல்லாம் கொலை மிரட்டல் எல்லாம் எடுத்திருக்கிறீங்க,
ஏ நீ தான் பெரிய அப்பா பெரிய இவராச்சே, துப்பாக்கி துப்பாக்கி பெரிய பெட்டாலியன் வச்சிருக்கிய. எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது கேவலம் அல்ல. சும்மா நீங்க இவர் சும்மா என்னை மோதி மோதி ஒரு ஆளா காட்டிக்கிறேன்னு நினைக்காத, இதெல்லாம் இது பண்ணிக்காத நீ தம்பி.
இல்ல ரிட்டையர் ஆனாலும் அவர் வந்து வழக்கு மன்றத்துல வந்து உங்களை சந்திப்பேன்னு சொல்லி சொல்றாரு.
ஆனா நான் ஓய்வு பெற்ற பின்பு வந்து
நீங்க மைக் முன்னாடி மட்டும் தான் தைரியமா பேசுவீங்க, பின்னாடி வந்து நீங்க வந்து வேற மாதிரி மன்னிப்பு கேட்பீங்க அப்படிங்கிறதான் சொல்லிருக்காரு.
தண்டனை பெற்று தருவேன் அப்படின்றாரு.
யாரு நீ? சரியான ஆண்மகன், எனக்கு தண்டனை பெற்றுக் கொடு. நீ கொடுத்துறா, நீ பாக்கணும், கொடுத்துரு கொடுத்துரு, நீ பாக்குற. நீ அக்யூஸ்ட், நீ காட்சி சட்டைகளை மறைஞ்சிருக்க கிரிமினல், நீ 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 செல்போன் திருடன், ஆடியோ திருடன். 14 செல்போன் கட்சிக்கு மேல மாட்டிருக்க, அதுல இருந்து ஆடியோ திருடன். நீ நேர்மையாளன் சொல்ற. டேய், இந்த ஆடியோ வெளியிட்ட அயோக்கிய பையன் நீயா இல்லையா? நீயா இல்லையா? நீ சொல்லு. இந்த அரசு என்னோட மோத துப்பு இல்லாம நீ அவனை முன்னாடி நிறுத்திக்கிட்டு பின்னாடி இந்த ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க. நீ எதுக்காக நீ அவன் டப்புன்னு டிஐஜி ப்ரொமோஷன்? அதுவும் பொண்டாட்டியும் புருஷனையும் ஒரே பக்கத்து பக்கத்து அனிமன் ட்ரிப் மாதிரி இவர் இங்க இருப்பாரு, அவங்க திண்டுக்கல் டிஐஜி வேற இடத்துக்கு போட மாட்டேன். எல்லாருக்கும் பணி மாறுதல், இவருக்கு மட்டும் அதே இடத்துல. என்ன பண்ணிடுவேன் நீ? என்ன பண்ணிடுவேன் சொல்லு. நீ என்ன பண்ணிடுவேன்னு சொல்லு. என்ன பண்ணிடுவ? தண்டனை பெற்று என்ன பண்ண சொல்லு.
இந்த மோதல் வேண்டாம்னு சொல்லி அண்ணாமலை கூட சொல்லியிருக்காரு.
யாரு அவர்கிட்ட சொல்ல சொல்லு. ஆரம்பிச்சது நீ. செல்போனை திருடிட்டு போய் இதை போட்டு போட்டு ஆடியோ போட்டு போட்டு திமுக ஐடி விங்கு கொடுத்து அங்க இருக்கிற சில அல்லக்கைகள் கொடுத்து பேச வச்சது நீ.
ஆனா தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சி வருண்குமார் அவர்களுக்கு வந்து மோதல் போயிட்டு இருந்துச்சு. நீங்க வந்து டிஜிபி அலுவலகத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க. இப்போ அவருக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து கோர்ட்டுக்கு போவீங்களா?
அதை ரசிக்கிறேன், நீ கொடு. நீ எனக்கு நீ வந்து உனக்கு நேரடியாக மோதம் இல்லை, அவர் ஒரு காய் சட்டை இழுக்கிற வச்சு இதை சீண்டி பார்க்குற, நான் அதை கண்டுக்கிறாம போகணும்னு நினைக்கிறேன். உங்க மாதிரி ஆளுங்க திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க. எனக்கு அவர் ஒரு ஆளு அதான் சொல்றாரு.
நேற்று ஒரு பேட்டி
நீங்க இதை கேட்டிருக்க வேண்டியதில்லை. எனக்கு பதில் என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும். இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய. நான் என்ன வேலை செய்யறேன், அவர் என்ன வேலை செய்யறாரு? நான் அவருக்கும் அவர் பிள்ளை குட்டிகளுக்கும் சேர்த்து போராடிருக்கேன். அது தேவையில்லாம அவர் பேச்சுக்கார்ல.
நாங்கள் முடிவுக்கு நீங்க கொண்டு வரலாம்.
என்ன முடிவு கொண்டு வரணும்?
காவல்துறை.
அதான் சவால் விட்டில அப்ப மோதிர வேண்டியதுதான். நீ யார்? நீ என்னை போய் நீ அந்த ஒரு போலீஸ்காரன், நீ அங்க போய் போலீஸ் வேலையை தான் பார்க்கணும். இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரண இதுல இருந்து நின்று இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கும் மனுக்குமா போராடி 136 வழக்க வாங்கி நின்று ஒருத்தன் கடை வச்சுட்டு 14 வருஷமா முடங்கி இருக்கு. ஒரு ஒன்னும் செய்ய முடியாது. எத்தனை அவமானம், ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடுறேன்னு வந்து தமிழ் பாசிஸ்ட், தமிழ் சாவனிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், பிரிவினைவாதின்னு பேசிட்டு வர்றீங்க. போலீஸ்காரன் வேலையாது? எப்படி நீ பேட்டி கொடுக்குற? நீ ஒரு டிஐஜி உட்காந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளர் கூட என்னை ஏற்று பேசுறீங்க. என் தம்பி அன்பில் மகேஷோ ஐயா நேரு கூட என்னை பத்தி பேச மாட்டாங்க. நீ என்ன உட்காந்து அவர் வந்துங்க அவர் எதுன்னு அதுக்கு பேசாம நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் போய் நின்ற வேண்டியதானே? எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுங்க என்னைய, அவரையும் முன்னாடி முன்னாடி நிறுத்துறீங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன், அவர் காவலர்கள் சீன்றது. எங்க வழக்கு போடு அவர் அங்கதான் தூக்கி கொண்டு வச்சு விசாரிப்பாரு, சிறையில் போடுவார். அவர் பேசுனதெல்லாம் உங்க சொன்னா இதுல சொல்ல முடியுமா? அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு, அப்புறம் மோத வேண்டியதானே. தம்பி நீ ஆஃப்டர் ஆல் போலீஸ் ட்ரைனிங், நான் யாருன்னு தெரியுமா? போராளி பயிற்சியாளன். நீ இந்த ஊருக்குள்ளதான் ஒட்டு பேப்ப உழவு பார்ப்ப, நான் உலகத்தை உழவு பார்த்த தலைவனின் மகன். நீ சும்மா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத. நீ போட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.